ஒத்து வராது யார் சொல்லியிருக்கா? சீமான் சொல்லியிருக்காரு. யாரை பார்த்து சொல்லியிருக்கா? விஜயை பார்த்து சொல்லியிருக்காரு. விஜயை பார்த்து சீமான் வந்து இப்போ சொல்லியிருக்க ஒரே வார்த்தை ஒத்து வராது. ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சமீபத்தில் தவெக செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் தவெக வந்து தமிழகம் முழுவதும் தனித்து போட்டியிடும் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது தவெக தலைமையில் கூட்டணிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. முதலமைச்சர் வேட்பாளராக வந்து தவெக தலைவர் விஜய் இருப்பார் என்றும் கூறப்பட்டிருக்கு. இது தொடர்பான ஒரு கேள்வி தான் சீமான் மத்தியில் வந்து வைக்கப்பட்டுச்சு. தவெக கூட்டணியில் நாம் தமிழர் கட்சி இணையுமா இப்படி தான் கேட்டாங்க. இந்த கேள்விக்கு வந்து ரொம்ப நிதானமாகவே சீமான் பதில் அளிச்சார். என்ன சொன்னார்னா, அவங்க கட்சி நிகழ்வில் அவங்க சம்மந்தப்பட்ட தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிருக்காங்க. இதில் கூட்டணியில் நீங்கள் சேருவீங்களா நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட கொள்கை என்பது வேறு, நாம் தமிழர் கட்சி கொள்கை என்பது வேறு, அவர் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் என்பது வேறு, நாங்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் என்பது வேறு. இருவருக்கும் உள்ள கொள்கை வித்தியாசம் என்பது 1000 கிலோமீட்டர்களை தாண்டி பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த 1000 கிலோமீட்டர் தாண்டி நானும் விஜயும் நிற்கிறோம். பிறகு எப்படி ஒன்றாக கொள்கை அளவில் கூட்டணி அமைத்து போட்டியிட முடியும் என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியுள்ளார். எனவே நாம் தமிழர் கட்சி தவெக கூட்டணி அமையாது. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே சொன்னபடி திட்டமிட்டபடி நாங்கள் தனித்து களங்காண்போம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. எங்கள் பயணம் எப்போதும் போல் தொடரும் என்று சொல்லி முடித்திருக்கிறார் சீமான்.